என் அன்பு குழந்தையே, இனியும் உன் தாயானவள் ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற இவனின் குடும்பத்தை நான் கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு நம்ப முடியவில்லையா? நிச்சயமாக நான் யார் என்று சொன்னால் நீ நம்புவாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற இவன் இனி ஒரு பொழுதும் உன் இல்லத்திற்குள் வரக்கூடாது. அதையும் மீறி வந்தால், நீ உன்னுடைய அனுமதியில் அவர்களை உள்ளே வரவழைத்தால், இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த துன்பங்களுக்கும் இந்த பிரத்யங்கரா நான் பொறுப்பாக மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இது நாள் வரையிலும் உனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால், உனக்காக இந்த பிரத்யங்கரா எதற்கு இத்தனை கோபத்தோடு ஒருவரின் குடும்பத்தையே கருவறுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கலாம், சோதனைகளை கொடுக்கலாம். ஆனால் எப்பொழுதும் அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பது தவறல்லவா? அவரவர்களுக்கென்று இருக்கின்ற வேலைகளை பார்ப்பதையெல்லாம் விடுத்துவிட்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பார்ப்பதும் அடுத்தவர்கள் குடும்பத்தை அழிப்பதுமே தன் வேலையாக ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் அவர்களை அத்தனை சுலபமாக நாம் விட்டுவிட முடியுமா? என் குழந்தை, இத்தனை காலமும் உனக்காக உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த பிரத்யங்கரா இன்று இத்தனை கோபத்தோடு வருவதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. இவர்கள் செய்த வேலை அப்படி. உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து எப்பொழுதும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் வேதனைகளை கொடுக்கவும் சுற்றி வந்து உனக்கு மிக பெரியதொரு கஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். எப்பொழுதும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற எந்த நன்மைகளையும் உன்னால் பெற முடியவில்லை. எவ்வளவோ வேதனைகளை உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் உன்னுடைய மனதிற்குள் நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கை எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் எளிதில் கொடுத்து விடுவதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகளையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனையையும் நாம் எப்பொழுதுமே பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து நம் வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் என் குழந்தை நீயும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றாய். வெற்றியின் படியில் அருகில் நிற்கும் பொழுது இவர்கள் உன் காலை இழுத்தல்லவா கீழே தள்ளிவிடுகின்றார்கள். எதேச்சையாக நடந்து விட்டது என்று சொன்னால் கூட பரவாயில்லை, ஆனால் இது வேண்டும் என்றே நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை அடுத்த நிலைக்கு செல்லவிடக்கூடாது என்பதற்காக வேண்டும் என்றே இந்த சூழ்ச்சிகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல், இதற்கெல்லாம் யார் காரணம் என்று தெரிந்து கொள்ள முடியாமல் என் குழந்தை எத்தனை எத்தனையோ துன்பங்களை தாண்டித்தான் நீ வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. ஒருவர் எந்த எண்ணத்தோடு நம் இல்லத்தை நோக்கி வருகிறார் என்பதனை கூட நீ புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? ஏனென்றால் ஒவ்வொருவரினுடைய சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது மேலும் மேலும் இவை உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை தராமலேயே போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்து அங்கு நடத்துகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையையே அழிப்பதாக இருக்கின்றது. என் குழந்தையே, அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற உனக்கு அவர்கள் போட்டியாக இருக்கலாம், உன்னை அவர்கள் போட்டியாக நினைக்கலாம், உன் வீட்டில் இருக்கின்ற உன்னை விட பெரியவர்களை அவர்களுக்கு போட்டியாக நினைக்கலாம். ஆனால் உன் வீட்டில் இருக்கின்ற சிறு குழந்தையை கூட அவர்களுக்கு போட்டியாக நினைக்கிறார்கள் என்றால் இவர்களை நான் இதற்கு மேலும் விட்டு வைக்கலாமா என்ன? என் குழந்தையே, ஒரு சிறு குழந்தையிடம் கூட எப்படி பேச வேண்டும் என்று தெரியாமல் அந்த குழந்தையின் கண்களில் கண்ணீர் வருகின்றபடிதான் இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இதற்கு மேலும் நாம் இதை கண்டும் காணாமல் சென்றுவிட முடியாது. இத்தனை இடர்களையும் உனக்கு கொடுக்கின்ற இவர்களுக்கு வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சரியான தண்டனை கிடைத்துதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் அதை எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்திலும் எதிர்பாராத தருணத்திலும் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிகளையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று உணர முடியும். நாம் யாருக்காக இருக்கின்றோம், எதற்காக இருக்கின்றோம் என்று யோசிக்காமல் நம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காமல் நீ முன்னேற்றத்தின் பாதையில் முன்னேறி சென்று கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, நான் எப்பொழுதுமே உனக்காகத்தான் உன்னை தேடி வருகின்றேன். நான் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இது போன்று இருக்கின்ற துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கத்தான் வருகின்றேன். இவர்கள் உன்னை நெருங்கி விடாதபடி எப்பொழுதும் உனக்காக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு அத்தனை நன்மைகளையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் எப்பொழுதும் உன்னிடத்திலேயே உறுதியாக தர வந்திருக்கின்றேன். இன்று இந்த பிரத்யங்கரா இத்தனை கோபம் கொண்டதற்கு காரணம் சிறு குழந்தையை கூட இவர்கள் விட்டு வைக்க நினைக்கவில்லை அல்லவா? அவர்களுக்கும் ஏதாவது கஷ்டங்கள் வர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அவர்களும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது துன்பங்களை அடைய வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணம் கொண்ட இவர்களை நீ உன் இல்லத்தில் சேர்க்கலாமா? அம்மா, நீ யாரை சொல்கின்றாய், நான் யாரை என்று எடுத்துக்கொள்வது என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்ற ஒருவன் உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தினமும் விசாரித்து விசாரித்து என்னவென்று தெரிந்து கொள்கின்றான். உன்னுடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி அவன் தெளிவாக தெரிந்து கொள்ள நினைக்கின்றான். யாரேனும் ஒருவர் அங்கு நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் அவனினுடைய முகமே மாறிவிடுகின்றது. அவனின் முகம் அப்படியே மாற்றம் கொண்டு இவர்கள் எப்படி நன்றாக இருக்கின்றார்கள் என்று யோசிக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு சிறு குழந்தை நன்றாக படிக்கிறது என்றால் கூட அதை கூட கேட்பதற்கு அவனுக்கு மனதில்லை. அதை கூட கேட்பதற்கு அவனுக்கு மனது இடம் கொடுக்கவில்லை. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்ற இவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதும் அடுத்தவர்கள் குடும்பத்தில் இருப்பதை பார்த்து மனதளவில் ஏக்கப்படுவதுமா வாழ்க்கை? அப்படி இந்த வாழ்க்கை யாருக்கும் எந்த ஒரு நல்ல நிலைமையையும் கொடுத்து விடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் நினைக்கின்றார்கள், நாம் நல்ல நிலையில் இருக்கின்றோம், நாம் நல்லபடியாக இருக்கின்றோம், இவர்கள் எல்லாம் நம் கால் தூசிக்கு சமமானவர்கள் என்று நினைத்து கொண்டுதான் அவர் உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்றார். பணம் என்ற ஒன்றுதான் வாழ்க்கை. இந்த பணத்தை வைத்துத்தான் எல்லாம். பணம் இருந்தால் எதையுமே நாம் வாங்கிவிடலாம் என்கின்ற ஒரு எண்ணம். எதையும் உன்னால் வாங்க முடியும், ஆனால் யாருடைய அன்பையும் உன்னால் வாங்கிவிட முடியாது என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை மேலும் மேலும் நிச்சயமாக வலிமைப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் உன் முன்னால் வந்து நிற்கிறார்கள் என்றால் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட நினைக்க வேண்டும். அத்தனையையும் கடந்து இனி எப்படியும் நாம் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவோம் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். உன் பிரத்யங்கரா சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிகின்றதா? நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ என்னவென்று ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ உனக்கான மாற்றங்களை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருவது என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்தது. வேண்டும் என்றே அந்த கஷ்டத்தை பெரிதுபடுத்தியும் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை உனக்கு நினைவுபடுத்தியும் கொண்டிருப்பதுதான் இவர்களின் முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் நீ சிரித்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் உன் குடும்பத்திலிருந்து சந்தோஷமான சத்தங்கள் வந்துவிடக்கூடாது என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இனி என்ன நடந்தாலும் அது அவர்கள் என்னவாகிவிடுமோ என்று எதிர்பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் எதையுமே வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு வீட்டில் மட்டுமே ரகசியமாக வைத்து ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்கு. எங்கே வெற்றியின் உச்சம் தொடப்படுகிறாயோ அப்பொழுது தானாகவே உன் வெற்றி வெளியில் தெரிய வரும். அதுவரையிலும் நீ பொறுத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் பேசுகின்ற வார்த்தைகளில் அத்தனை விதமான விஷம் இருக்கின்றது. இவர்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே சரியாக எதையும் பின்பற்றுவது கிடையாது. எல்லா நிலையிலுமே தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிப்பொழுதில் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். பிரத்யங்கராவினுடைய அன்பு என்றும் என்றென்றும் உனக்கு நிலைத்து நிற்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இவனின் ஆட்டம் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இவனின் ஆட்டம் இனி ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் எடுபடாது. அந்த அளவிற்கு உனக்கான பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க தொடங்கிவிட்டது. தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி பல நன்மைகள் நடக்க வேண்டிய தருணம் இனி எல்லா சூழ்நிலையும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். பிரத்யங்கராவினுடைய அன்பினால் உனக்கு வாழ்க்கையில் நடக்கப் போவது என்னவென்று பார்த்தாயா? உன்னை சூழ்ந்து வந்த இந்த தீமை உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல போகின்றது. உனக்கு வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனி ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் இல்லாத நிலை நிச்சயமாக உருவாகப் போகின்றது. அத்தனையையும் தாண்டி உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் சந்தோஷம் நிறைவாக கிடைக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த மாற்றங்களுக்கும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் ஒரு பொழுதும் உன் இல்லத்திற்குள் நீ கொண்டு வராதே. இவர்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் கால் வைத்தாலே அங்கு நல்லது நடக்காது. இவர்கள் உன் இல்லத்திற்குள் கால் வைத்து விட்டாலே அங்கு எதிர்மறை சக்திகள் உள்ளே வந்துவிடும். அதனால் இவர்களுக்கு ஒரு பொழுதும் உன் இல்லத்தில் அனுமதிக்காதே. பணம் இருந்தால் தான் பெரியவன் என்று நினைக்கின்றவனுக்கு பணம் எந்த வகையிலும் உனக்கு உதவப் போவதில்லை என்பதனை நிச்சயமாக பலரின் நல்ல குணங்கள் உணர்த்தத்தான் போகின்றது. நல்ல அன்பு கிடைக்க பெறாமல் தனித்து விடப்பட போகின்ற நேரம் வந்துவிட்டது. தனித்து விடப்பட்டால் மட்டும்தான் அவர்களுக்கு நிச்சயமாக புரியும் இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனை பெரிய விஷயங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம் என்று. இனிமேலாவது நீ எதற்கும் கலங்காமல் இந்த மனிதர்களினுடைய தேவையற்ற எண்ணங்களுக்கு செவி கொடுக்காமல் இரு. எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த தாயானவள் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் இவர்களின் குடும்பத்தை விட்டுவிட மாட்டேன். உன் குடும்பத்திற்கு இவர்கள் செய்ய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களின் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேறும். அதுவும் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரியும்படி நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.